ஹை வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. என்ன லக்ஷ்மி, நாங்கள் ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கோம், இன்க்ரீஸே ஆக மாட்டேங்குது, பெரிய வருத்தம்ப்பா, ரொம்ப அப்செட்டில் இருக்கோம் அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனும் சரி பர்சனலாகவும் சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ என்னதான் நடந்துட்டுருக்கு அப்படிங்கும்போது, இது நான் பார்க்குற மொத மொத நான் பார்க்க ஆரம்பித்த காலத்துலேருந்து சொல்கிறது என்னென்னா, நம்ம ஓட்டு போடுவோம், அங்கே விழ மாட்டேங்குது, என்னமோ இந்த கேட்டகரி இன்க்ரீஸே ஆக மாட்டேங்குது அப்படின்ட்டு இருக்கு. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஒரு 6 கேட்டகரி இருக்குன்னா 6 கேட்டகரியிலேருந்து தானே ஓட்டு போடுவீங்க. அது எப்படி ஒரே ஒரு கேட்டகரியில் மட்டும் லீட் ஆகிட்டு இருக்கும், மற்றதுலாம் அதே ஓட்டிங் விழுவுங்கள? கரெக்டு தானே? ஒரு ஒரு முறையும் எல்லாத்தையும் கிளிக் பண்ணிவிட்டு டிக் கொடுத்துட்டு தான் வெளியில் வருவோம். ஒரே ஒரு கேட்டகரி மட்டும் கண்டிப்பாக போடவே மாட்டோம். இப்போ சுவாமியே 2 கேட்டகரியில் இருக்காருன்னா 2 கேட்டகரியிலையும் ஈக்குவலாக தானே இம்பார்ட்டன்ட் பண்ணுவீங்க. எனிவேஸ், விஷயத்தை பற்றி பேசுவோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 3ஆம் தேதி 1ஆம் தேதியோட அப்டேட் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் நேற்று நான் கொடுக்கல. பிப்ரவரி 3ஆம் தேதி இந்த டைம்க்கான அப்டேட் பார்ப்போம். ஸோ இதில் ஃபீமேலில் ட்ரீம் லவர் லீடிங் வந்து சுவாதி கொண்டே இருக்காங்க. ஏன்னா 53,089 ஓட்டில் இருக்காங்க. லக்ஷ்மி பிரியா 41,676. எஸ், இந்த இடத்துல மெயில் கேட்டகரியில் திரவியம் பக்காவாக லீட் பண்ணிட்டு இருக்காரு, 86,489. சுவாமி வந்து அடுத்து வந்து 38,467. எனக்கு தெரிஞ்சு இவங்க 2 பேருமே வந்து லீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ திரவியம் ஃபேன்ஸும் பயங்கரமாக ஓட்டிங் போட்டுட்ருக்காங்க, சுவாமி ஃபேன்ஸும் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே, ஒத்துக்கிறேன். க்ரஷில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் மனிஷா என்னது இந்த சீரியல் சிங்கப்பெண்ணே அந்த சீரியலில் ஸோ அவங்களோட ஓட்டிங் வந்து 52,126, லக்ஷ்மி பிரியாவுக்கு 35,567. சரி, ஃபேவரட் கப்புள்லையாச்சும் வருவீங்களாட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அங்கேயுமே இல்லை. ஏன்னா இந்த சீரியல் தான் லீட் பண்ணிட்டு இருக்காங்க. நியாஸ் கான் அண்ட் சுவாதி கொண்டே இந்த பேர் தான் வந்து 55,930 எடுத்துகிட்டு இருக்காங்க. விகா, அதாவது நம்ம லக்ஷ்மி பிரியாவும் சுவாமியும் சேர்த்து 47,061. ஸோ ஃபேவரட் கப்புள்லையுமே இல்லைனா ஏதோ ஒரு கேட்டகரியில் கிடைப்பாங்கன்னு பார்த்தா க்ரஷில் கிடச்சிருக்காரு. ஸோ க்ரஷ் மெயில் கேரக்டரில் நம்மளுடைய சுவாமி 53,327. இதில் மட்டும் சுவாமி லீடிங்கில் இருக்காங்க. மற்ற எதுலேயுமே விகா மகாநதி ரிலேட்டடாக எந்த ஒரு விஷயமும் லீடில், அதாவது லக்ஷ்மி பிரியாவும் சுவாமியும். ஸோ பார்க்கும்போது ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஒரு 6 கேட்டகரி இருக்குன்னா 6 கேட்டகரியிலுமே அவார்டை தூக்கி கொடுக்க மாட்டாங்க கண்டிப்பாக. அது அப்படி கொடுத்தாங்கன்னா மற்ற எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, இவங்க ஏதோ பிளான் பண்ணி ஒருத்தருக்கே கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இது மாதிரி ஃபைட் வைக்கிறது அப்படிங்கிறதுக்கு இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். நம்ம அந்த சைட்டை ஓப்பன் பண்ணி பார்ப்போம், அதுக்கான ஆடெல்லாம் மேலே கீழேயும் இருக்கும் இல்லையா, அதுதான் அவங்களுக்கு முக்கியமான விஷயம். அந்த சைட் வந்து அதிகமாக வியூஸ் பார்க்கப்படுது. எப்பயுமே டஃப்பான விஷயம் இருக்க ஒரு பர்சன் அவங்களுக்கு தான் அதிகம் ஓட்டு போட்டுட்ருக்காங்களா, அவங்க போய் போய் பார்க்கணும், குறைவாக இருக்குன்னு அவங்க அதிகமாக ஓட்டு போடணும் அப்படின்ட்டு இந்த விஷயத்தை பண்ணுற மாதிரி நான் பர்சனலாக ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே யோசித்த ஒரு விஷயந்தான். பட் இருந்தாலும் உண்மையாலுமே எல்லா ஃபேன்ஸுமே எல்லா இடங்கள்லையுமே ஃபைட் பண்ணுறாங்கங்க, நிறைய பேர் ஓட்டு போடுறாங்க. நீங்கள் திரவியம் ஃபேன் பேஜஸை போய் பாருங்கள், பக்கவாக அவங்க வந்து எல்லாருமே போடுங்க, எப்படி போடணும்னு தெரியும். அவங்களும் களத்தில் எத்தனை வருஷமாக இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி சுவாத்தியும் அப்படி தான், திரவியத்துக்கு போடும்போது சுவாத்திக்கும் போடுவாங்க. அதே சமயம் இப்போ அவங்களோட புது சீரியலும் நல்லா போயிட்டுருக்கு. ஸோ அங்கேருந்தும் ஃபேன்ஸ் வருவாங்க. அதே மாதிரி நியா சுவாதி அவங்க ஃபேனுக்கும் ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. ஸோ ஃபேன் பேஜஸ் நிறையாவும் இருக்காங்க, அவங்களும் அந்த ஓட்டு போடுவாங்க. இதை நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. பட் ஆனால் நம்மளும் போடுற ஓட்டு அங்கே கவுண்ட் ஆகணும்ல. சுவாமியோட க்ரஷ் கேட்டகரி மட்டும் அதிகமாகும் போது 6 கேட்டகரியிலையும் ஓட்டு போட்டிருப்பாங்களே, அது ஏன் அதிகமாகல அப்படிங்கிற மாதிரி என்ன கேள்விகள் உங்களுக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது. எனிவேஸ், இதில் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். இது நீங்கள் விட்டு கொடுங்கன்னு சொல்லலை, ஆனால் டென்ஷன் ஆகாதீங்க. இதுதான் அப்படிங்கிறது ரிசல்ட் முன்னாடியே யோசிச்சுட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஒவ்வொரு வருஷமும் நான் சொல்கிறது அதுதான், விட்டு கொடுத்துட்டு உங்கள் வேலையை பாருங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது அன்பு, கரெக்டாக. ஸோ இருந்தாலும் மனசு உடஞ்சி போயிடாதீங்க. 6 கேட்டகரியிலையும் கிடைக்காது, ஏதோ ஒரு கேட்டகரியில் 2 கேட்டகரியில் கிடைக்கும், மற்றவங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இதனால் டல் ஆகாதீங்க. கண்டிப்பாக ஈக்குவலாக எல்லாருமே ஃபைட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஃபீல்டை பொறுத்தவரையிலும் சின்னத்திரையை பொறுத்தவரையிலும் அதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். எனிவேஸ், நான் யாரையும் அதிகமாகவோ குறைவாகவோ பேசல, யதார்த்தத்தை பேசுகிறேன். எல்லா இடங்கள்லையுமே ஃபைட் பண்ணிகிட்ருக்காங்க. இருந்தாலும் இதில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எப்படி சொல்கிறேன்னா, உலகத்தில் கடவுள் இருக்கா இல்லையாங்கும்போது இருக்குன்னு ஒரு கேட்டகரியில் பேசுவோம், இல்லைன்னு ஒரு கேட்டகரியில் பேசுவாங்களே, அந்த மாதிரி இதில் நானும் மாட்டிக்கிட்டே முடிச்சுட்டு இருக்கிறேன். இருக்கா இல்லையா, உண்மையாகவே உழுகுதா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நானும் கொஞ்ச நாளாக இருக்கேன். பட் பர்டிகுலராக ஒருத்தரே எல்லா 6 கேட்டகரியும் வின் பண்ண முடியாதுங்கிற யதார்த்தத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு எதில் நல்லா ரைஸ் ஆகிட்டு இருக்காங்களோ அதில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பண்ணி இருந்தாலும் 6 கேட்டகரியிலையும் ஓட்டு போடுங்க. ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். இதில் இந்த ரிலேட்டடான அப்டேட்ஸ் கொடுக்கட்டா வேண்டாமா? ஏன்னா இது நமக்கு மனசில் பிரச்சனையை உருவாக்குது அப்படின்னா வேண்டாம். கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்கன்னு சொல்லுங்கள். ஓகேவா? உங்களோட கருத்தை பொறுத்து அதிகமாக யார் சொல்கிறீங்க கமெண்டில் அப்படின்னு சொல்லலாம். கலாட்டாவுடைய இந்த ரிசல்ட் அப்டேட் நான் கொடுக்கலாமா வேண்டாமா? கீழே கமெண்ட் செக்ஷன்லையும் சொல்லுங்கள். ஸ்டேடியம்.